ஹாய் காய்ஸ், இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சூப்பரான இத்தாலியன் த்ரில்லர் ஹாரர் மூவிலிருந்து வேற லெவல் பயங்கரமான ஒரு பேய் படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த கதை ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க டைம் யூஸ் பண்ணாமல் ஒன்லைனர் பார்த்துருவோமா? ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் மொத்தமாக அவங்களோட சொந்த ஊருக்கு போகிறதுக்காக ஒரு வேன் புக் பண்ணி அதில் மொத்தமாக போவாங்க. ஒரு காட்டுக்கு நடுவில் மாட்டிக்கிறாங்க. அதில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்படியே அது பக்கத்தில் பழங்காலத்துலலாம் சடங்கு செய்கிற பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. இவங்களெல்லாம் பிடிச்சி ஒவ்வொருத்தரையாக பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த கதையில சூப்பராக சொல்லியிருக்காங்க. இந்த கதை ரொம்பவுமே பயங்கரமான த்ரில்லா ட்விஸ்டோட சூப்பராக சொன்ன கதை தான் 2023 வெளியான ஏ கிளாசிக் ஹாரர் ஸ்டோரின்னு படத்தோட டைட்டிலை போட்டு படத்தையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணை தான் காட்டுறாங்க. அந்த பொண்ணு தான் படத்தோட ஹீரோயினி. ஹீரோயினி இப்போ அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி ரொம்பவுமே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் இருப்பாள்ல, அவ இப்போ பிரெக்னெண்டா இருக்கா. அவங்க அம்மா இந்த நேரத்தில் அந்த குழந்தையெல்லாம் பெற்று நம்மளால வளர்க்க முடியாது, சரியா ஊருக்கு வா நம்ம அபாசன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளும் சரி மனசு இல்லாம ஓகே நான் ஊருக்கே வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கும் கிளம்ப ஆரம்பிக்கிறா. அப்போ ஒரு வேனும் புக் பண்றா. நம்ம ஊர்லலாம் ஒரு வேன் புக் பண்ணா ஒருத்தர் தான் போவாங்க. ஆனா வெளிநாட்டுல அப்படி இல்லை, கார் புல்லிங்னு ஒரு ஆப்ல வேன் புக் பண்றா. அதுல ஒரு 5-6 பேர் சேர்ந்து அவங்களோட சொந்த ஊருக்கு போறதுக்காக புக் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஹீரோயினி புக் பண்ண வேனும் வந்துருது. இந்த வேனோட டிரைவருக்கு ஒரு பெரிய படம் எடுக்கணும், அவர் டைரக்டர் ஆகணும்னு ரொம்பவுமே ஆசை. அதனால அவங்களோட வண்டிக்கு வர எல்லாருக்குமே வீடியோ எடுத்து யூடியூப் சேனல்ல சின்ன விளாக் சேனல் மாதிரி வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ ஒன்று பார்த்து இவங்களோட வண்டிக்கு ஒரு கப்புள்ஸ், அதுக்கப்புறம் ஒரு டாக்டர், கடைசியில் நம்ம ஹீரோயினி 3 பேரும் தான் வந்திருக்காங்க. அப்படி இப்படின்னு பேசி முடிச்சுட்டு கடைசியில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஜாலியாக பாட்டு போட்டு என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இந்த டிரைவர் இருப்பான்ல, அவனை இனிமே நம்ம டேரக்டர்னே கூப்பிடலாம். டேரக்டர் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது சைடில் கூலர் இருக்கு, கூலரில் பியர் இருக்கு, யாருக்காவது வேணும்னா எடுத்து குடிங்கன்னு சொல்றான்.
இதை பார்த்துட்டு அந்த லவர் பாய் இருப்பான்ல, அந்த லவர் பாய் நீலாம் கடவுளியான்னு சொல்லிட்டு அந்த பியர் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா எல்லாருமே ஷேர் பண்ணி அந்த பியரை குடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியே கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹீரோயினிக்கு வாமிட்டும் வந்துருது. வண்டியை ஸ்டாப் பண்ணி வாமிட்லாம் எடுத்து முடிச்சுட்டு கிளம்பவும் ஆரம்பிக்கிறாங்க.
அப்படி கிளம்பும் போது நம்ம லவர் பாய் இருப்பான்ல, நான் தான் வண்டி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். நம்ம டேரக்டர் வந்து அவனை நீ குடிச்சிருக்க வண்டிலாம் எடுக்கக்கூடாது, நானே எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டாலும் அவனும் கேட்காம நான் தான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு வண்டியும் ஸ்டார்ட் பண்ணி கிளம்பவும் ஆரம்பிக்கிறாங்க.
அப்புறம் என்ன டேரக்டரும் லவர் பாயும் அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. நைட்டாகவும் ஆரம்பிக்குது. ரோட்ல ஒரு செத்து போன மான் கிடக்குது. அந்த மானை பார்க்காம அந்த லவர் பாய் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கான். சரி அதை தான் பார்க்கலான்னு இவனும் பார்த்தா திடீர்னு ஒரு மரத்துல போய் மோத போயிட்டான். உடனே இந்த டேரக்டர் வண்டியை திருப்பி தொலைடான்னு சொல்லிட்டு வண்டியும் திருப்புறாரு. ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்து வண்டியும் ஆக்சிடென்ட் ஆயிருது. அதுக்கப்புறம் என்ன அடுத்த நாள் விடியும் ஆரம்பிக்குது. லவர் பாய் ஆ ஆ வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினி நீ தான் வண்டி ஓட்டுறேன்னு சொன்னல, அதனால உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி ரொம்பவுமே ஏசுறா. என்னன்னு பார்த்தா நம்ம லவர் பாயோட காலு உடஞ்சிருக்கு. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோயினி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து கால் பண்றாங்க. ஃபோனு சுத்தமாக ரீச்சே ஆகல. அப்போதான் நம்ம ஹீரோயினி கேட்குற அந்த லவர் பாய்கிட்ட, நீ எங்களை எங்கடா கூட்டு வந்த, ஃபோன் ரீச்சே ஆகலை அப்படின்னு சொன்னோன்னே அவனும் சொல்கிறான், ஒரு ரோட்டு பக்கத்தில் உள்ள ஒரு பள்ளத்தில் தான் விட்டேன் அப்படின்னு அவனும் சொல்கிறான். சரி ஓகேன்னு அந்த கார் டோரை திறந்து வெளியே போய் பார்த்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா அந்த இடத்துல
ரோடு இருக்கிற மாதிரி ஒரு சின்ன அடையாளம் கூட இல்லை. சுற்றி முற்றி தேடி பார்த்தாலும் ஒரு ரோடுமே தெரியல.
அப்புறம்
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கிட்டு இங்கிட்டு தேடுறாங்க. தூரத்தில் ஒரு வீடு தெரியுது. அந்த வீடு சாதாரண வீடு மாதிரி தெரியாமல் பயங்கரமாக பேய்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு வீடு மாதிரியே இருக்குது. இவங்க எல்லாருமே அந்த வீட்டு பக்கத்தில் போகிறாங்க. நமக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு அந்த வீட்டோட கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே யாருமே இருக்கிற மாதிரி சின்ன அடையாளம் கூட இல்லை. சரி ஓகே, நம்ம வேற ஏதாவது வழியை தேடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு திசையில தேட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம டேரக்டரும் டாக்டரும் ஒரு பக்கம் தேட போயிருக்காங்க.
நம்ம
நம்ம ஹீரோயினி வண்டியில தான் உட்காந்துருக்கா. திடீர்னு ஹீரோயினிக்கு ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு தூரத்தில் பார்த்தா அந்த வீட்டோட டோர் ஓப்பன் பண்ற மாதிரி சத்தம் கேட்குது.
உடனே
உடனே நம்ம ஹீரோயினி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்மளே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கும் கிளம்ப ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோயினி பொறுமையா அந்த கதவை திறக்கிறா.
நம்ம
திறக்கும் போது அங்கே ஆட்டு தலை போட்ட மண்டை ஓட்ட ஃபோட்டோஸ் நிறையவே இருக்கு. இதை பார்த்து பயந்து பயந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டுக்குள்ளேயும் போக ஆரம்பிக்கிறா.
அப்படியே
அப்படியே போறா. அந்த மேல் வீட்டில் ரொம்ப பயங்கரமான புகைப்படங்கள் அதிகமாகவே இருக்கு. இதை பார்த்து ரொம்பவுமே கத்திடுறா. அதுக்கப்புறமா அவங்க டீம்ஸில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. அங்கே வந்துட்டு அந்த டேரக்டர் அங்கே லோக்கலில் உள்ள ஆள் தானே, அதனால அங்கே உள்ள லாங்குவேஜ்லாம் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது.
அங்கே
அதுக்கப்புறமா அது கீழே அவங்க வாழ்க்கை வரலாறுகள் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிக்கிறாரு.
அப்புறம் அந்த கிராமத்தை இந்த 3 பேர் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க ரொம்ப கொடூரமா. இவங்க 3 பேத்துல ஒருத்தனுக்கு கண்ணு தெரியாது, இன்னொருத்தனுக்கு காது கேட்காது, இன்னொருத்தனுக்கு வாய் பேச முடியாது. இப்படிதான் ஒரு நாள் இவங்க 3 பேருமே இந்த கிராமத்துக்கு வந்திருக்காங்க. இந்த கிராமத்துல வந்து இந்த மக்களெல்லாம் பார்க்கும்போது இந்த மக்கள் எல்லாருமே பசி பட்னியால ரொம்பவுமே கொடுமையை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவங்க 3 பேருமே அந்த கிராமத்துக்குள்ள போய் உங்களுக்கு இந்த பசி பட்னியிலிருந்து விடுதலை வாங்கி தரேன், அதனால எங்களுக்கு உயிர்களை பலி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த மக்களும் பசி கொடுமையை தாங்க முடியாம சரி ஓகே உங்களுக்காக நாங்க உயிர்களை பலி கொடுக்கறோம், ஆள்களை தேர்ந்தெடுத்து பலி கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன, டெய்லியும் பலி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க பலி கொடுக்கறதுல ரொம்பவுமே டிஃப்ரெண்டா பலி கொடுப்பாங்க. ஏன்னா காது கேட்காதவனுக்கு காது அறுத்து பலி கொடுப்பாங்க, கண்ணு தெரியாதவனுக்கு கண்ணை பிடுங்கி பலி கொடுப்பாங்க, வாய் பேச முடியாதவனுக்கு நாக்கு அறுத்து பலி கொடுப்பாங்க. அங்கே எழுதப்பட்டிருக்க எல்லாத்தையுமே இந்த டேரக்டர் படிச்சு முடிக்கிறதுக்கும் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவுமே பயமா இருக்கு. எதனால அந்த இடத்துக்கு வந்தோம், இந்த இடத்த விட்டு நம்ம சீக்கிரமா கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வெளியே தலையில கை வச்சபடி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. சரி இதுக்கு மேல அந்த வீட்டில் நம்ம இருக்க வேண்டாம், நம்ம வண்டிக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே வண்டியில நைட்டு தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம டேரக்டருக்கு பாத்ரூம் வந்துருது. நான் காட்டுக்குள்ள போய் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறாரு. அந்த நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ள இருந்து ரொம்ப பயங்கரமா சத்தம் வந்துகிட்டே இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம லவர் பொண்ணும் ஹீரோயினியும் 2 பேருமே நாங்க போய் பாக்குறோம், நீங்க இந்த லவர் பாயை மட்டும் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு 2 பேருமே அந்த வீட்டுக்குள்ளேயும் போறாங்க. அப்படியே இந்த பக்கம் காட்டுறாங்க. நம்ம டேரக்டர் பாத்ரூம் போயிருப்பார்ல, அவர் முன்னாடி ஆட்டு தலை மாஸ்க் போட்ட 2 பேரும் நிக்கிறாங்க. இதை பார்த்து பயந்து அந்த டாக்டரை வெளியே வா வெளியே வா, நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமா கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த டேரக்டர் வெளியே இருந்து கத்திக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்துட்டு அந்த டாக்டரும் பயந்து போய் அந்த காரை விட்டு வெளியே வந்து 2 பேருமே அந்த வீட்டோட மாடியில ஏற ஆரம்பிக்கிறாங்க.
ஏறின அவங்களுக்கு மேலே ஒரு கூண்டு மாதிரி ஒரு பொண்ணை அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. பக்கத்துலயே நாக்கு அறுத்து ஒரு தண்ணிக்குள்ளேயும் போட்டு வச்சிருக்கு.
இதை பார்த்து அவங்க எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தூரத்தில் அந்த கார் டோர் திறக்கிற மாதிரி சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது.
அந்த நேரத்தில் டோர் திறக்கிற மாதிரி ஏதோ சத்தம் கேட்குது. எல்லாருமே அந்த இடத்துல ஒளிஞ்சிருந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 4 பேர் கன்னை வச்சுட்டு அந்த லவ்வர் பாயை தர தரன்னு இழுத்துட்டு வராங்க.
இதை பார்த்துட்டு அந்த லவர் பொண்ணு என் லவ்வர்னு சொல்லிட்டு அப்படி கத்த போகும்போது அந்த டாக்டர் அந்த பொண்ணோட வாயை பொத்தி வச்சுக்கிட்டு, இங்கே பாரு அவங்க கையில் கன்று இருக்குது, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நீ கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இரு, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த லவ்வர் பாயை இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மரத்தில் கட்டி வச்சுட்டு ஒரு சுத்தியில கொண்டு அவங்களோட ஒரு காலை உடைக்கிறாங்க. அவனும் வலி தாங்க முடியாமல் ரொம்பவுமே கத்தி அலற ஆரம்பிக்கிறான்.
நம்ம லவ்வர் பாயோட ரெண்டாவது காலையும் ஒரு சுத்தியில கொண்டு அடித்து உடைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே மேலே இருந்து பார்த்து ரொம்பவுமே அழுது புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா கண்ணுக்கிட்ட கொண்டு வந்து ஒரு மிஷினை மாட்டுறாங்க. அந்த லவ்வர் பாயோட 2 கண்களும் புடுங்கப்படுது. கடைசியில் லவ்வர் பாயும் அந்த இடத்துலயே உயிர் இழந்துடுறான். உயிர் இழந்த அவனையும் எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக தூக்கிட்டும் போயிடுறாங்க.
அந்த லவ்வர் பாய் செத்து போயிருப்பான்ல,
இதை பார்த்துட்டு அந்த லவர் பொண்ணு என்ன பண்ணணும்னே தெரியாமல் ரொம்பவுமே உட்காந்து மூச்சு திணற திணற உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா.
கூட இருக்கிறவங்களும் நம்ம இன்னைக்கு இங்கேயே தான் ஸ்டே பண்ண போகிறோம், நாளைக்கு தான் போகணும், இந்த நேரத்தில் நம்ம போனோம்னா நம்மளையும் இதே மாதிரி கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதே இடத்துலயே தங்கியும் செய்கிறாங்க.
அப்படியே விடிய ஆரம்பிக்குது. நம்ம டாக்டர் வேகமாக ஓடி வந்து இதுதான் நமக்கு சரியான டைம், ஏன்னா இவங்க பகல் நேரங்களில் வெளியே வர்றதில்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தாங்கல்ல, அந்த பொண்ணையும் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பவும் ஆரம்பிக்கிறாங்க.
அந்த பொண்ணு யாருன்னு தெரியுதா?
ஒரு கூட்டுக்குள்ளே நாக்கு அறுத்து ஒரு பொண்ணு வச்சிருந்தாங்களே, அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு. அந்த பொண்ணையும் கூட்டிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காட்டுக்குள்ளே போகும்போது தூரத்தில் பார்த்தா ஏகப்பட்ட கார் ஃபுல்லாமே ரத்தம்லாம் சிந்தப்பட்ட நிலையில நிறைய கார் இருக்கு. அப்பதான் இவங்க எல்லாத்துக்குமே ஒன்று புரிய வருது,
நம்ம லவ்வர் பாய் மாதிரி இங்க ஏகப்பட்ட பேரை பலி கொடுத்துருப்பாங்கன்னு இவங்களுக்கு
புரிய வருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினி ஒரு பொண்ணை கூட்டு வந்திருப்பாள், அந்த பொண்ணை அவ பொண்ணு மாதிரி பாசமா அன்பா பார்த்து அந்த பொண்ணுகிட்ட அந்த காட்டை விட்டு வெளியே போறதுக்கு உனக்கு வழி தெரியுமான்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது அந்த பொண்ணுக்கு தான் வாய் பேச முடியாதே, ஒரு நோட்ல எழுதி காட்டுறா.
நம்ம ஹீரோயினி அந்த குட்டி பொண்ணும் இது காடே கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதுறா. ஆனா தூரத்துல ஏதோ அலாரம் அடிக்கிற சத்தம் கேட்க ஆரம்பிக்குது.
இதை பார்த்துட்டு இந்த காட்டை விட்டு நம்ம சீக்கிரமா தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் நம்ம சூரியனை பக்கம் பயணிக்கலாம்னு சொல்லிட்டு சூரியனை பக்கம் நடக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க டீம்ஸ் எல்லாருமே அப்படியே பின்தொடர்றாங்க.
அப்படியே கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்காங்க. அடர்ந்த காட்டுக்குள்ளெல்லாம் போகுது, நம்ம எப்படியாவது தப்பிச்சலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா போய்கிட்டே இருக்கும்போது தூரத்துல பார்த்தா இவங்க பார்த்த வீடு அங்கதான் இருக்கு.
இவங்களும் அந்த காட்டுக்குள்ள அங்க எங்கன்னு போனாலும் கடைசியில அந்த வீட்டுக்கே வந்து சேர்ந்துடுறாங்க.
அப்புறம் இவங்க வந்திருப்பாங்கல்ல, அந்த வண்டியும் அந்த இடத்துல இல்லை. ஆனா இவங்க குடிச்சிட்டு போட்ட ஒரு பியர் பாட்டில் மட்டும் கிடக்குது. இந்த டேரக்டர் இருப்பான்ல, அந்த பியர் பாட்டில் எடுத்து கையில எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து இவனை ரொம்பவுமே திட்டுறான்.
உன்னை நம்பி தானே நாங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணி வந்தோம், நீ என்னையா கடைசியில இந்த வீட்டுக்கே கொண்டு வந்து எங்களை விட்டுருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் சூரியனை பார்க்க பயணிக்கலாம்னு சொல்லி தான் வந்தேன், ஆனால் கடைசியில் இந்த வீட்டுக்கு வரும்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு அவனும் சொல்றான்.
அதுக்கப்புறமா நைட்டாக ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே நம்ம இந்த இடத்துல இருந்தால் சேஃப் இல்லை, நேத்தே மாதிரி அந்த வீட்டு மாடியிலே போய் தங்கிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த வீட்டுக்கு போய் அந்த மாடிக்கு மேலேயும் உட்கார அப்படியே அந்த வீட்டு மாடிக்கு எல்லாருமே போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம யாருமே தூங்கக்கூடாதுன்னு இல்லை, எல்லாருமே தூங்கலாம், ஆனால் 2 மணி நேரம் ஒருத்தர் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. எந்த மாதிரினா ஒருத்தர் 2 மணி நேரம் அங்கே என்னெல்லாம் நடக்குன்னு முழிச்சிருந்து கவனிக்கணும். அதுக்கப்புறமா நீ இவர் படுத்து தூங்கணும், இன்னொருத்தர் வந்து அப்படி கவனிக்கணும். இதே மாதிரியே வரிசைக்காக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
நம்ம ஹீரோயினிக்கு திடீர்னு முழிப்பு தட்டுது. அவ எந்திரிச்சு பார்க்குறான், அந்த இடத்துல யாருமே இல்லை. நம்ம டேரக்டரோட டைம் தானே இப்போ. ஆனால் டேரக்டர் அந்த இடத்துல மயங்கி கிடக்குறாரு.
இதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா அந்த வீட்டை தேடுறா. ஆனா இங்க யாருமே இல்லை. சரி ஓகே, அந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கறா.
பார்த்தா அந்த வீட்டுக்கு வெளியே பெரிய படையே இருக்கு. எல்லாருமே அந்த மாஸ்கை போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி மிரண்டு போயிடுறா.
அப்படியே ஹீரோயினி ஃப்ரண்ட்ல பாக்குறா. ஃப்ரண்ட்ல நம்ம டாக்டரும் பக்கத்துல நம்ம லவர் பொண்ணும் 2 பேருமே இருக்கிறாங்க. இவங்களுக்கு நடுவுல ஒரு பொண்ணை கூட்டு வந்திருப்பாங்களா, நாக்க கூட அறுத்து வச்சிருப்பாங்களா, அந்த பொண்ணு சென்டர்ல இருக்கு.
இதெல்லாம் நம்ம ஹீரோயினி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பின்னாடியே டைரக்டர் வந்து அவ வாயை பொத்தி மெதுவா அந்த ரூமுக்குள்ளேயே கூட்டு போயிடுறா. இவங்க 2 பேருமே அந்த ரூமுக்குள்ள இருந்துட்டு கண்ணாடி வழியா பாக்குறாங்க அங்க என்ன நடக்குன்னு.
இவங்க 2 பேருமே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு 3 பேர் வராங்க. அந்த 3 பேரும் யாருன்னா, அந்த மேல ஒரு வீட்டுல நம்ம ஒரு கதை படிச்சிருப்போம்ல, அந்த கதையில உள்ள 3 பேர் தான் இவங்க.
இவங்க வந்த பிறகு அந்த இடத்துல நிறைய சடங்குலாம் செய்றாங்க. சடங்கு செஞ்சதுக்கு பிறகு அவங்களோட தலையை அறுக்குறாங்க.
அப்புறம் என்ன, நம்ம டாக்டரும் அந்த லவர் பொண்ணும் இறந்துடுறாங்க. அந்த குட்டி பொண்ணு இருப்பாள்ல, அந்த பொண்ணை இவங்க கூட்டிகிட்டே போயிடுறாங்க.
இதெல்லாம் நம்ம பார்த்த ஹீரோயினி ரொம்பவுமே கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. என்ன பண்ணணும்னு சுத்தமா அவளுக்கு தெரியவே இல்லை.
அப்புறம் என்ன, நம்ம ஹீரோயினிக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு சுத்தமாக ஒன்றுமே தெரியல. பக்கத்தில் பார்த்தா அந்த பியர் பாட்டில் கிடக்குது. அந்த பியர் பாட்டிலை பார்த்தோன்னே இவளுக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம எங்கே போனாலும் இந்த பியர் பாட்டில் நம்மளை ஏன் தொடர்ந்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த பியர் பாட்டிலை எடுத்து மோந்து பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்படியே அந்த பொண்ணு அந்த பியர் பாட்டிலை மோந்து பார்க்கும்போது அந்த டேரக்டர் பின்னாடி இருந்து உன்னோட டைம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்ட்ட சொல்லி அந்த பொண்ணை தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்புறாரு. ஓகே காய்ஸ், இதோட அந்த கதையை நான் முடிக்கிறேன். இன்னும் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அந்த கதையில் இருக்குது. இந்த கதையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.